ஒருவேளை நமக்கு சுதந்திரம் கிடைக்காம இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? நினைக்கவே பயமா இருக்கு. எப்படி இருந்திருக்கும்ல? டேய் நமச்சி, நான் வருத்தப்பட்டு சொன்னா நீ சந்தோஷமா சொல்ற. மிஸ், கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். சுதந்திரம் கிடைக்காம இருந்திருந்தா நம்ம ஊர்ல, நம்ம தெருவுல, பக்கத்து வீட்ல எல்லாம் வெளிநாட்டுக்காரவங்க தானே குடி இருந்திருப்பாங்க. அப்படி இருந்தா வெளிநாட்டு பிள்ளையாவது என்ன மாதிரி மூஞ்சியெல்லாம் திரும்பி பார்த்திருக்கும். சுதந்திரம் கிடைக்காம இருந்திருந்தா இந்நேரம் நீ அடிமையா இருந்திருப்ப. நம்ம கஷ்ட காலத்துல நம்ம பின்னாடி யாரு நிப்பா?
பூரா சொந்தக்காரனும் நிப்பான். ஆனா ஒருத்தனும் அந்த கஷ்டத்தை தடுத்து நிறுத்த மாட்டான்.
சொந்தக்காரவங்களா?
ஆமா மிஸ், எங்க அம்மா அப்பா கல்யாண போட்டோல அவங்க தான் பின்னாடி நின்னுக்கிட்டு இருந்தாங்க.
அட பாவி, கஷ்டம்னு இத தான் சொன்னியா? மிஸ், நேத்து உங்க வீட்டுக்கு ஏதோ வண்டி வந்துச்சு. ஆமா, வசந்தன் கோல ஃப்ரிட்ஜ் வாங்கியிருந்தேன்.
மிஸ், இனிமே வசந்தன் கோல எதுவுமே வாங்காதீங்க.
ஏண்டா?
அவங்க பயங்கரமா பொய்யே மாத்துவாங்க.
என்னடா சொல்ற?
நாங்களும் போன வருஷம் வசந்தன் கோவில வாஷிங் மிஷின் வாங்கினோம். அப்போ அவனுங்க சொன்னானுங்க, ரெண்டு வருஷத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் எங்க கிட்ட சொல்லுங்க, நாங்க தீர்த்து வைக்கிறோம்னு.
ஆ,
எங்க அம்மாவுக்கும் பாட்டிக்கும் போன மாசம் பயங்கர சண்டை வந்துச்சு. நான் வசந்தன் கோவுக்கு கால் பண்ணி வந்து எங்க பிரச்சனையை தீர்த்து வைங்கன்னு சொன்னதுக்கு அவனுங்க வரவே இல்ல. இனிமேலாவது உஷாரா இருங்க, வசந்தன் கோவில எதுவும் வாங்காதீங்க.
குடும்ப பிரச்சனைக்கு ஃபோன் பண்ணா அவங்க எப்படிடா வருவாங்க?